இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் 1060. திருத்தலங்களில் இறையருள் முழுமையாகக் கிட்ட சித்த ரகசியங்கள். இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே, எங்களுக்கு தேவை அன்புதான். அன்பு பிரதானமானது இவ்வுலகத்தில். அன்பு செலுத்தினால் யாங்கள் ஓடோடி வருவோம் என்பதை கூட பல வாக்குகள் சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றோம் அப்பனே. ஆனாலும் நல்விதமாக அப்பனே இதைச் செய்தால் அதைச் செய்தால் அப்பனே. ஒன்றை சொல்கின்றேன் அப்பனே, கலியுகத்தில் பரிகாரங்களும் பயனற்று போய்விடும். அப்பனே, பரிகாரங்கள் அதனையும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை கூட ஒவ்வொரு விதத்தில் சொல்கின்றேன். அப்பனே, முதலில் அப்பனே அன்னை தந்தையரை வணங்க வேண்டும் என்பேன். அன்னை தந்தையரை வணங்கிட்டுதான் என் பக்தர்கள் நிச்சயமாய் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். அன்னை தந்தையரை மதிக்காதவர்களை யான் எப்பொழுதும் நிச்சயம் மதிக்க மாட்டேன் அப்பனே. அப்பனே, அவரவர் விதி அப்பனே. எத்தெய்வத்திடம் எத்திருத்தலத்திலும் சென்றாலும் அன்னை தந்தையரிடம் பரிபூரணமாக ஆசீர்வாதம் பெற்றுதான் செல்ல வேண்டும். அப்பொழுதுதானிறையருள் நன்கு கிட்டும் என்பேன். அதனால் அப்பனே இன்னொரு முறையையும் சொல்கின்றேன். ஓர் திருத்தலத்திற்கு போகும் முன்பே அப்பனே பின் 2 வாரங்கள் கூட சுத்தமாக அப்பனே இவையன்றி கூற அத்திருத்தலத்தை பற்றி பல பல வழிகளில் அப்பனே வாசகத்தை திருவாசகத்தை பின் அனுதினமும் பாடிட்டு வர வேண்டும். பாடிட்டு வந்து தூய உள்ளமாய் அனுதினமும் 2 மண்டலம் 96 நாட்கள் உயிரினங்களுக்கு ஒரு உயிரினத்திற்காவது உணவளிக்க வேண்டும். உணவளித்து ஓர் எவ்வாறு என்பதையும் கூட 2 வாரம் அன்னை தந்தையரை மதித்து பின்பற்றி திருத்தலத்திற்குச் சென்றால் அப்பனே அதன் விஷயமே தனி என்பேன். ஆனால் பின் மக்களுக்கு இதை உணராமலே சென்று விடுகின்றனர். ஆனால் இறைவனோ என்ன செய்வான்? அப்பனே, இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது கலியுகத்தில்.
வணக்கம் அடியவர்களே. திருத்தலங்களில் இறையருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்க அனுதினமும் அன்னை தந்தையரை மதித்து வணங்குங்கள். எங்கு செல்லும் முன்னர் அன்னை தந்தையரிடம் ஆசி பெற்றுச் செல்லுங்கள். என்றும் வெற்றி உண்டாகும். அன்னை தந்தையை வணங்குபவர்களுக்கே பரிகாரங்கள் இறையருள் கிட்டும். ஒரு ஆலயத்திற்குச் செல்லும் முன்னர் அவ் ஆலயத்தை குறித்து மனதில் எண்ணி சுத்தமாகிருந்து திருவாசகம் இல்லத்தில் அனுதினமும் பாடி வர வேண்டும். ஒரு ஆலயத்திற்குச் செல்லும் முன்னர் 2 மண்டலங்கள் 96 நாட்கள் அனுதினமும் ஒரு உயிரினத்திற்காவது உணவளிக்க வேண்டும். ஒரு ஆலயத்திற்குச் செல்லும் முன்னர் அன்னை தந்தையை மதித்து வணங்க வேண்டும். இதன் பின்னர் எந்த ஆலயம் சென்றாலும் அதி அற்புதம் நிகழும் என்று குருநாதர் அறிவுறுத்தியுள்ளார்கள். குருநாதர் உரைத்த வண்ணம் செய்து ஆலயங்கள் சென்று இறையருளை பெற்று வெற்றி பெற்று நன்கு வாழ்ந்து தர்மத்தை உலகில் நிலைநாட்டுங்கள். இந்த சித்தர்கள் ஆட்சி தளத்தை அனைவருக்கும் எடுத்துக் கூறி மக்களை திருத்தி புண்ணியம் பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.